வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிப்பா? வெளியான நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒட்டுமொத்த அதிமுகவின் நிர்வாகிகளுக்கு பேரதிர்ச்சியாக அமைந்துள்ளது. அதாவது கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி வழக்கை விசாரணை செய்த உயர்நீதிமன்றம் சூரியமூர்த்தியின் மனுவை 4 வாரங்களுக்குள் முடிவு செய்ய வேண்டும் என்று இரட்டை இலை சின்னம் தொடர்பாக வழக்கில் உள்ள பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் மற்றும் மனுதாரர்கள் உட்பட அனைத்து தரப்பினர்களும் கருத்துக்களை கேட்ட பிறகு ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவின் அடிப்படையில்தான் இரட்டை இலை சின்னம் குறித்து தேர்தல் ஆணையம் விசாரணையும் நடத்தி வரக்கூடிய நிலையில் முன்னாள் எம்பிக்கள் ஓ.பி. ரவீந்திரநாத் மற்றும் அதிமுக பொதுச் செயலாளராக தற்பொழுது இருக்கக்கூடிய பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டதை அங்கீகரிக்க கூடாது என்று தற்பொழுது தேர்தல் ஆணையத்தில் பழனிசாமி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில்தான் கே.சி. பழனிசாமி அவர்கள்தான் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மீது எதிர்த்து வழக்கை பதிவு செய்தார் என்பதை குறிப்பிடத்தக்கது. மேலும் பெங்களூரு எம்பி புகழேந்தி, வழக்கறிஞர் ராம்குமார், ஆதித்யன், சூரியமூர்த்தி, காந்தி, ராமச்சந்திரன் ஆகியோரும் இரட்டை இலை சின்னம் மற்றும் அதிமுக பொதுச் செயலாளராக பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் மனு தாக்கல் செய்து அந்த வழக்கை செல்லாது என்றும் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கானது இன்று விசாரணைக்கு நீதிபதி சுப்பிரமணியன் மற்றும் குமரப்பன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்துள்ளது. பழனிசாமி தரப்பில் ஆஜரான டெல்லி மூத்த வழக்கறிஞர் ஆரியமா சுந்தரம் கட்சி பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு எதிராக தற்பொழுது அதிமுகவில் உறுப்பினர்களாக இல்லாத நபர்கள் தேர்தல் ஆணையத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள் என்ற வாதத்தை முன்வைத்திருந்தார். ஆனால் ஏற்கனவே பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதே செல்லாது என்று நாங்கள் மனு ஒன்றை கொடுத்துள்ளோம். அதற்கு பிறகு அவர் எப்படி எங்களை நீக்கியதும் செல்லும் என்பதை மனுதாரர்கள் குறிப்பிட்டிருப்பதால் இந்த வழக்கை தற்பொழுது விசாரணை இடைக்கால தடை ஒன்றை பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் ஜனவரி 27ஆம் தேதி இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வழக்கில் எப்படியும் கடைசியாக பொதுச் செயலாளர் விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் எந்த விசாரணையும் நடத்தக்கூடாது என்றும் நீதிமன்றம் கொடுக்கின்ற தீர்ப்பை முழுமையாக இரு தரப்பினர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இதில் மனுதாரர்கள் கொடுத்த ஆதாரங்களின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிபோவதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக செய்திகளும் கிடைக்கப்பெற்றுள்ளது.